உடனே தந்தை பெரியாருக்கு வந்து என்ன இரண்டு விதமாக உட்கார பார்த்தா அதில் வந்து பிராமண மாணவர்கள் ஒரு பக்கமும் பிராமணர் அல்லாதார் ஒரு பக்கமும் தனியாக அமர வைக்கப்பட்டிருக்கிறார். தந்தை பெரியாருக்கு கோபம் வருகிறது. ஏனென்று சொன்னால் அந்த ஆசிரமத்திற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி மாதம் 10,000 ரூபாய் நிதி வழங்குகிறது. அந்த காலத்தில் 10,000 என்பது ஒரு மிகப்பெரிய தொகை. அப்பொழுது தந்தை பெரியார் என்ன சொல்றாருன்னா, செயலாளர் அவர் இதை பார்த்து கொதித்து விட்டு, நாம் சுதந்திரம் கேட்கிறோம், சம உரிமை கேட்கிறோம், வெள்ளைக்காரருடைய ஆதிக்கத்திலிருந்து விடுதலை கேட்கிறோம். ஆனால் அந்த விடுதலையை முன்னின்று நடத்துகின்ற ஒரு கட்சி சாதி வேறுபாட்டை கொண்டாடுகின்ற ஒரு முயற்சிக்கு நாம் எப்படி ஆதரவளிக்க முடியும் என்று சொல்லி தந்தை பெரியார் கராலா பேசுவார் அல்லவா. உடனே என்ன பண்றாரு, அந்த 10,000 ரூபாய் பேமெண்ட்டை நிறுத்திடுறார். அவர் தான் செக்கில் கையெழுத்து போடணும். அவருக்கு நிறுத்தின உடனே என்ன நடக்கிறது என்று சொன்னால், அவருக்கு தெரியாமல் அங்கே இணைச் செயலாளராக இருக்கின்றவருடைய கையெழுத்தை வாங்கி அந்த 10,000 கொடுத்துட்றாங்க. தந்தை பெரியாருக்கு ரொம்ப கோபம் வருகிறது. இது ஒரு பெரிய வரலாறு. அப்ப தந்தை பெரியார் என்ன சொல்லுகிறார்? அவர் வந்து சமூக சுதந்திரம் என்பது மிக முக்கியம், சோசியல் டெமோக்ரஸி. இந்த சமூக சுதந்திரம் இல்லாமல் எனக்கு அரசியல் சுதந்திரம் கிடைத்து என்ன பயன்? அதான் வைக்கத்தில் போய் கேட்கிறார். பூனை நடக்கிறது, நாய் நடக்கிறது, பன்றி நடக்கிறது இந்த தெருக்களிலே, மனிதன் நடப்பதற்கான அனுமதி ஏன் இல்லை? அந்த உரிமை இல்லாத சுதந்திரம் சுயராஜ்யம் என்ன சுயராஜ்யம் என்று கேட்டுத்தான் அவர் போராடுகிறார். அப்படி கேட்கின்ற போது இந்த சமூக சுதந்திரத்தை உறுதி செய்த பிறகுதான் அரசியல் சுதந்திரம் வேண்டும் என்பது தந்தை பெரியாருடைய கோரிக்கை. ஆனால் மகாத்மா காந்தி என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், அந்த இடத்திற்குள்ளே போனால் அரசியல் சுதந்திரம் தாமதமாகிவிடும். ஏனென்றால் இந்த சமூகம் வந்து சாதியை எப்படி உள்வாங்கி இருக்கிறது? இந்த சமூகத்திலிருந்து சாதியை வந்து நினைத்த உடனே எடுத்து வைத்து விட முடியல. இன்னைக்கு 75 வருஷம் ஆச்சு சுதந்திரம் பெற்று. இன்னைக்கு நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த கேள்வியை கேட்கிறார். இன்னும் சமூக சுதந்திரம் வரவில்லையே, அதிகாரம் இன்னும் எங்களோடு பங்கிடப்படவில்லையே, அதிகாரத்தினுடைய திறவுகோள்கள் வந்து 2 விழுக்காடுக்காரர்களிடம் தானே இருக்கிறது, 98 விழுக்காரர்களுக்கும் அதிகாரத்துக்கும் சம்பந்தம் இல்லையே. அந்த சமூக நீதியினுடைய கேள்வி வந்து தந்தை பெரியார் அவர்கள் மகாத்மா காந்தியிடம் வைத்த கேள்விதான் இன்று 100 ஆண்டு கழித்து தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்திய மக்கள் முன்னாலே வைக்கிறார். இதுதான் வந்து இந்த தொடர்ச்சி.
இதுல வந்து தலைவர் வந்து பெரியாருடைய நேர்மையை வந்து யாரும் சந்தேகப்பட முடியாது. மகாத்மா காந்தியோட இருக்கின்ற போதும் சரி, காந்தியடிகளை எதிர்க்கின்ற போதும் சரி, கொள்கை மாறுபாட்டான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்ற போதும் சரி, அவர்களுடைய தனிப்பட்ட நேர்மையை யாரும் சந்தேகிக்க முடியாது. ஒரு சுயநலத்திற்காகவோ அல்லது தனக்கு ஒரு அதிகாரம் வேண்டும், ஒரு பதவி வேண்டும், தனக்கு வந்து ஏனென்றால் முதலமைச்சர் பதவியே வேண்டாம் என்று சொன்னவர் தந்தை பெரியாரை பொறுத்தவரை 2 முறை முதலமைச்சர் பதவி அவருக்கு அன்றைக்கு இருந்த வெள்ளைக்கார அரசால் நீங்கள் முதலமைச்சராக இருங்கள் என்று நேரடியாக கவர்னர் ஜெனரல் அழைத்து அவருக்கு சொன்ன பிறகும் கூட தந்தை பெரியார் அவர்கள் எனக்கு தேர்ந்தெடுத்த மக்கள் பதவி தேவையில்லை, நான் வாழ்க்கை முழுவதும் மக்கள் சேவகனாகவே இருப்பேன் என்று சொல்லி வாழ்ந்தார். ஆனால் காந்தியடிகளை வந்து கடைசியில் எச்சரிக்கிறார். ஏன்னா காந்தியடிகளுடைய அணுகுமுறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறது. காந்தியடிகளுடைய சரித்திரத்தை நாம் எல்லோரும் படிக்கணும். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள்தான் நம்முடைய காங்கிரஸ் முதலமைச்சர். அவரை பற்றி காந்தியடிகளுக்கு புகார் எழுதுகிறார். இவர் வந்து தாடி இல்லாத பெரியாராக உட்கார்ந்து ஆட்சி செய்கிறார், எங்கள் ஒட்டுமொத்த பிராமண சமூகத்தை இவர் புறக்கணிக்கிறார், எங்களை உதாசீனப்படுத்துகிறார், ஆகவே ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எல்லோரும் போய் காந்தியடிகள்கிட்ட போய் மனு கொடுக்கிறார். காந்தியடிகள் உடனே அந்த மனுவை வாங்கி அதை வந்து உடனே ஷோகாஸ் நோட்டீஸ் இஷ்யூ பண்றார் ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சருக்கு. இதை பாரு, உங்க மேல ஒரு புகார் வந்திருக்கு, நீங்க என்ன பதில் சொல்றீங்க, காங்கிரஸ் எப்படி நடந்திருக்குலாம் பாருங்க. உடனே ராமசாமி ரெட்டியார் என்ன பண்றாருன்னா ஒரு பெரிய டாக்குமெண்ட் தயாரிக்கிறார். தமிழ்நாடு அரசாங்கத்தில் என்னென்ன வேலை வாய்ப்புகள், என்னென்ன கல்வி இடங்கள், அது யார் யாருக்கு எப்படி எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை புள்ளி விவரங்களோடு ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டு மகாத்மா காந்திக்கு அனுப்பிச்ச உடனே காந்தியடிகள் பார்க்கிறார். மாவட்ட நீதிபதிகள் எத்தனை பேர், மாவட்ட ஆட்சியர்கள் எத்தனை பேர், மாவட்ட முன்சிப்புகள் எத்தனை பேர், காவல்துறை ஆய்வாளர்கள் எத்தனை பேர், வருவாய் கோட்ட அதிகாரிகள் எத்தனை பேர், பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர்கள் எத்தனை பேர், கல்லூரி விரிவுரையாளர்கள் எத்தனை பேர், இதில் எந்தெந்த சாதிக்கு எவ்வளவு இடங்கள் என்கிற புள்ளி விவரத்தை காந்தி பார்த்த உடனே காந்தியடிகளுக்கு கோபம் வருகிறது. அவர் உடனே சொல்லுகிறார், தன்னிடம் புகார் கொடுத்தவர்களை கூப்பிட்டு, உங்களுடைய தர்மம் என்ன? உங்களுடைய தர்மம் வந்து வேதம் ஓதுவது மட்டும்தான். நீங்க எதுக்கு ஸ்டெதஸ்கோப் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? நீங்க எதுக்கு சட்ட புத்தகத்தை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்க தர்மத்தை நீங்கள் மாறலாமான்னு சொல்லி ராமசாமி ரெட்டியாருடைய நடவடிக்கை அதோட முடிச்சு வச்சிடுறார். இதை போன்ற ஒரு நிலைப்பாட்டை வந்து காந்தியடிகள் எடுத்த உடனே தந்தை பெரியாருக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் ஒரு கட்டத்தில் எழுதுகிறார், இப்பொழுது அவர் வெகுவாக அந்த வலதுசாரி பாசிஸ்டை எதிர்த்து பேசுகிறார். அதற்கு அடிப்படையாக இருக்கின்ற சாதிய மனுதர்மத்தை நேரடியாக காந்தியடிகள் எதிர்க்க துணிந்திருக்கிறார். அவரை உயிரோடு விட்டு வைக்க மாட்டார்கள் என்ற பயத்தை சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார். கவனமாக இருக்குன்னு சொன்னார். எனக்கு ஒருவேளை எனக்கு கூட ரொம்ப சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாசிச சக்திகள் இருக்கிறது அல்லவா, இந்த பாசிச சக்திகள் வந்து மூன்று தான் அவங்க எப்பொழுதுமே பண்ணுவாங்க. அவர்களால் வந்து நம்மளை அழிக்க முடியவில்லை என்று சொன்னால் நம்ம முதல்ல ஏற்றுக்கொள்வதை போல நம்மளை ஏற்றுக்கொள்வார்கள். அக்செப்ட், அதான் முதல் கட்டம். அதுக்கு பிறகு நம்மளை பாராட்டுவார்கள், அப்ரிஷியேட். அதற்கு பிறகு நம்மை முழுமையாக அழித்து விடுவார், அது அனிஹிலேட். இது வந்து இன்னைக்கு வந்து தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து அவர்கள் போகிற இடத்துல அவர் இன்னைக்கு மகாத்மா காந்தியை போல, தந்தை பெரியாரை போல என்ன விலை கொடுத்தாலும் கொள்கையில் சமரசம் செய்ய மாட்டேன் என்று சொல்லுகிற ஒரு தலைவராக இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கம் what மே. ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய பயம் என்ன பயம்? ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய பயம் வந்து உயிர் பயம் தான். அந்த உயிரின் மீதே பயம் இல்லை என்ற உடனே ஒரு மனிதன் எங்கேயோ மாபெரும் வீரனாக மாறி போகிறான். இங்க ராகுல் காந்தி அங்கதான் நிற்கிறார், உயிர் பயமே இல்லை. ஆனால் அந்த உயிர் எவ்வளவு முக்கியம் என்று நமக்கு தெரியும். இன்னைக்கு 100 ஆண்டு விழா கொண்டாடுகிறது RSS. அதெல்லாம் சகோதரிகிட்ட விட்டுறேன், நான் நிறைய பேசல. இன்னைக்கு வந்து வல்லபாய் பட்டேல் அவர்கள், நம்ம அருமைக்குரிய தம்பி செல்வம் கூட என்கிட்ட ஒரு தகவலை சொன்னார், நானும் குறிச்சு வச்சிருக்கிறேன். 1948 ஜூலை மாதம் 16ஆம் தேதி வல்லபாய் பட்டேல் அவர்கள் நேருவுக்கு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் வல்லபாய் பட்டேல் சொல்லுகிறார், RSS இயக்கம் நடத்திய நடவடிக்கைகளின் காரணமாகத்தான் மகாத்மா காந்தி கொல்லப்பட்டார் என்பது தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது என்று பட்டேல் அவர்கள் கைப்பட அந்த உள்துறை அமைச்சர் எழுதியிருக்கிறார். ஆனால் இன்றைய பிரதமர் காந்தியடிகளுடைய பிறந்த நாளுடைய ஒட்டி வருகின்ற அந்த விஜயதசமி விழா வந்து அதே RSS நிறுவனத்திற்கு தபால் தலை வெளியிட்டு அதை பாராட்டி தேசப்பற்றுள்ள ஒரு இயக்கம் என்று ஒரு பிரதமரே வர்ணிக்கின்ற போது இன்னைக்கு எனக்கு ஒரே மகிழ்ச்சியான செய்தி என்னவென்று சொன்னார், மனதுக்கு ஆறுதலான செய்தி என்னவென்று சொன்னார், இந்தியாவிலேயே பிரதமருடைய நடவடிக்கைகளை மிக கடுமையாக விமர்சித்த தலைவர்கள் 2 பேர் தான்.
ஒன்று நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி, இன்னொன்று இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் இல்லை, தமிழக முதலமைச்சர் மட்டும்தான் மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். மகாத்மா காந்தியை கொன்ற கொலை பாதகத்திற்கான ஏற்பாட்டை செய்த RSS இயக்கத்திற்கு எப்படி தபால் தலையும் தபால் உரையும் வெளியிடலாம் என்று கேட்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே வேற கட்சியிலே இல்லையா? அப்ப எவ்வளவு ஆபத்தான சூழ்நிலைக்குள்ள வந்திருக்கிறோம் நம்ம. இன்னைக்கு எத்தனை மாநில முதலமைச்சர் இருக்கார்? இடதுசாரி இயக்கங்கள் கேட்டிருக்கின்றன. இன்னைக்கு பினராயி விஜயன், இன்னைக்கு இடதுசாரி இயக்கங்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாட்டை ஏற்று அனுசரணை. இதுல வந்து அரசியல் வேறுபாடுகள் இருக்கலாம், நமக்கும் இடதுசாரிகளுக்கும் வேறுபாடு இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த சக்திகள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. இதை விட தேசத்திற்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருக்கவே முடியாது, இனிமேல் இருக்கவே முடியாது. இன்னைக்கு நடந்திருக்கிற, இன்னைக்கு பிரதமர் மேற்கொண்டிருக்கிற இந்த வேலை என்பது இந்திய ஜனநாயகத்தை மட்டுமல்ல, நாம் பெற்ற சுதந்திரத்தையே கேலி கூத்தாக்குகிற ஒரு மிகப்பெரிய வேலை. இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு ஜனநாயக சக்திகளுக்கு, தேசிய சக்திகளுக்கு, மதச்சார்பற்ற சக்திகளுக்கு, சமூக நீதி சக்திகளுக்கு உண்டு. ஆகவேதான் நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். இதுல வந்து சின்ன சின்ன அபிப்பிராய பேதங்கள், கருத்து வேறுபாடுகள் இதையெல்லாம் தூர தள்ளி வைத்து விட வேண்டும். இப்படி ஒரு தளத்திற்குள்ளே நாம் வரவில்லை என்று சொன்னால் இந்த எதிர்ப்பை நம்மால் சமாளிக்க முடியாது. இது வந்து மிக கடுமையான, மிக கொடுமையான ஒரு காலம். ஆக அப்படிப்பட்ட ஒரு காலத்திலே வாழ்கிறோம். காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. இன்று காலையிலே காந்தி மண்டபத்திலே நான் நம்முடைய மக்கள், தமிழக மக்கள் ஒற்றுமை மேடை அமைப்பில் காந்தியடிகளுடைய சிலைக்கு மாலை அணிவிக்கின்ற போது மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் விவகார குழு உறுப்பினர் சகோதரர் GR அவர்களை பார்க்க வந்தது. அவர் ரொம்ப மனம் வெதும்பி பேசினார். அவர் சொன்னார், நாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவர்கள் நூற்றாண்டு விழா கொண்டாடி வரலாற்றையே அழிக்க பார்க்கிறார்கள். இந்த தேசத்தினுடைய விடுதலைக்கு எந்த விதமான பங்கும் தராத இயக்கம், தேச விடுதலைக்கு போராடிய காங்கிரஸ் தலைவர்களை வெள்ளைக்கார அரசாங்கத்துக்கு காட்டி கொடுத்த இயக்கம், தேசத்திற்கு மிக சேவை செய்தவர்களை தேடி பிடித்து அவர்கள் குடும்பத்தை வேரோடு அழித்த இயக்கம், இன்று தன்னை தேசப்பற்று உள்ள இயக்கமாக தன்னை காண்பித்து வரலாற்றை அழிக்கிறது என்று சொன்னால், இன்னைக்கு வந்து ஒரு 10 வயது பையன், 15 வயது பையனிடம் வந்து அவனுக்கு இதை போன்ற ஒரு வரலாறு சொல்லி கொடுத்தால் நாளைக்கு அவனுக்கு காந்தியை தெரியுமா, நேருவை தெரியுமா, பட்டேலை தெரியுமா, மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை தெரியுமா, நம்முடைய தந்தை பெரியாரை தெரியுமா, டாக்டர் அம்பேத்கரை தெரியுமா? அவருடைய ஒரே நோக்கம் வந்து அந்த ஹிந்து ராஷ்டிரம்.
டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்கிறார், ஹிந்து ராஷ்டிரத்தை ஒரு நாளும் அனுமதிக்கக்கூடாது, அப்படி அனுமதித்தால் அது இந்த தேசத்தினுடைய பேரழிவு என்று சொல்லுகிறார் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர். ஆகவே அதை போன்ற அந்த இந்து ராஷ்டிரம் என்பது எங்கேயோ இல்லை, நம் வீட்டு வாசலை இப்பொழுது தட்டி கொண்டிருக்கிறது. உள்ளே வருவதற்கு கதவை பூட்டி உள்ளே வராமல் தடுக்கின்ற முயற்சியிலே நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். அந்த முயற்சியினுடைய ஒரு கட்டமாகத்தான் நான் தமிழக காங்கிரஸ் தலைவரை கேட்டுக்கொள்வேன். எல்லா கட்சிகளையும் இணைத்து அநேகமாக எல்லா மாவட்ட தலைநகரிலாவது ஒரு கருத்தரங்கு, RSS இயக்கம் இந்த தேசத்திற்கு எதிராக செய்த அத்தனை நடவடிக்கைகளையும் இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டும், மாணவர்களுக்கு சொல்ல வேண்டும். அப்படி சொல்லவில்லை என்று சொன்னால் இந்த சமூகம் மிகவும் பாழ்பட்டு இன்னைக்கு பல நாடுகளில், இன்னைக்கு ஆப்கானிஸ்தானில் நடப்பது போல, இன்றைக்கு ISIS என்று சொல்லி மதவாத சக்திகள் ஆட்சியில் இருக்கின்ற நாடுகளில் என்ன நடக்கிறதோ அது இந்தியாவிலேயும் நடக்கும். அதுக்காக நாம் இந்த நாட்டுக்காக சுதந்திரம் பெறவில்லை, நம்முடைய தலைவர்கள் பெற்று வரவில்லை. ஒரு அருமையான கவிதை ஒன்றை வாசித்தேன், அதை மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம் என்று எண்ணுகிறேன். பழனி பாரதி என்கிற ஒரு கவிஞர் எழுதியிருக்கிறார் காந்தியடிகளை பார்த்து, தந்தையே உன்னை கொன்றது மிக மிக தாமதம் என்கிறாள் ஒரு தேசபக்தை. படத்தில் உன்னை மீண்டும் சுட்டு சுட்டு ஆத்ம சாந்தி கொள்ளுகிறாள் ஒரு ராமபக்தை. பழைய இந்தியாவில் நீ, புதிய இந்தியாவில் உன் நினைவுகள். நவகாளி நாயகனே, உன்னை நாட்டில் அல்ல நவராத்திரி கொலுவில் கூட ஒரு பொம்மையாக கூட உன்னை பார்க்க பாவமாக இருக்கிறது என் ஆழ்ந்த அனுதாபம் என்று அந்த கவிஞன் எழுதியிருக்கிறார். காந்தியடிகளை பார்த்து எழுதுகிறான். இறந்தபோது வாழ்ந்தபோது தான் உன்னை பார்த்து பரிதாபப்பட்டோம், இப்பொழுது நினைவாக நீ பொம்மையாக நிற்கின்ற போது கூட உன்னை மீண்டும் சுட நினைக்கிறார்களே, அதை பார்த்து நாங்கள் வருத்தப்படுகிறோம், அனுதாபப்படுகிறோம் என்று இந்த கவிஞன் எழுதி முடித்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு காலச்சூழலை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறது. ஆகவே இணைந்து நம்மளோடு களத்தில் இருக்கின்ற திராவிடர் கழகம் போன்ற தோழமை இயக்கங்கள், மதவாத பாசிச அரசியலை முழுமையாக எதிர்க்கின்ற இயக்கங்களுடைய துணை கொண்டுதான் திராவிட முன்னேற்ற கழகம், இடதுசாரிகள், இன்னும் சமூக நீதி சக்தியில நம்பிக்கை கொண்ட அத்தனை சக்திகளும் சேர்ந்தால்தான் இந்த வகுப்புவாத அரசியலை முறியடிக்க முடியுமே ஒழிய, அத்தகைய போராட்டத்திற்கு நம்மை ஒன்றிணைப்பதற்கான தமிழகத்திலே முயற்சிகளை நம்முடைய தலைவர் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.